ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். என்னோடய ஃபிஷ்ஷுக்கு நான் என்ன ஃபீட் பண்ணுறேன்னு பாருங்கள். லைவ் ஃபிஷ், கப்பி ஃபிஷ் தான் நான் ஃபீட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குவாரண்டைன் பண்ணி தான் போடுவேன். ஸோ என் ஃபிஷ்ஷுக்கு என்ன ஆகுமோன்னு நினைக்க வேண்டாம். அவனோட வேட்டையாடுற ஸ்கில்லை இது இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ லைவ் போடுறனால இந்த வீடியோவில் அவன் எப்படி வேட்டையாடுறான் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். கீழே அந்த கப்பி ஃபிஷ் கிடக்குது. அதோட ஸ்பீடுக்கு இவன் ஈக்குவலாக ஓட ட்ரை பண்ணுவான். ஓடி போய் அந்த ஃபிஷ்ஷை பிடிப்பான், லாவகமாக பிடிப்பான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைவ் ஃபீடிங் அப்பப்போ அவன் நீங்கள் வளர்க்குற ஃபிஷ்ஷு கொடுத்தா ப்ரோட்டீன் என்ரிச் கிடைக்கும் அதுக்கு. அதனால் ட்ரை பண்ணுங்கள். அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். வேட்டையாடுற ஸ்கில்லு டெவலப் ஆகும். ஸோ பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இன்ஃபேக்ட் நான் ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் கூட கொடுப்பேன். கையில இருந்தே கொடுப்பேன். அவன் ஜம்ப் பண்ணி பிடிப்பான். அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் அதை நான் காட்டுறேன். ஸோ இதில் உங்களுக்கு தெரியும் அவன் எப்படி வேட்டையாடுறான் பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவன் வேட்டையாடுறதை பார்க்குறது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் ஃபிஷ்ஷுக்கு நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என் சேனலை பார்க்குறதா இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி வேட்டையாடுறான் அப்படின்னு.
One zero
வாயில் பிடிச்சிட்டான்.
five two seven two seven
இல்லை, கீழே தான் கிடக்குது. இந்தா இருக்கிறான் பாருங்கள். இவனை ஓடி பிடிச்சேன். இப்போ தான் வாயில் பிடிச்சிருக்கிறான்.
double three two one eight.
அதனால் பாருங்கள், சாப்பிட்டான். அவ்வளோதான். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.